பெங்களூருவை சேர்ந்த மருத்துவர் பிரீதா என்பவருக்கு சர்க்கரை நோயால் சிறுநீரகம் பாதிப்படைந்த நிலையில் அவருக்கு வேலம்மாள் மருத்துவமனை மருத்துவர்கள் கணையம் மற்றும் சிறுநீரக உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்துள்ளனர். அதேபோல தெலுங்கானாவை சேர்ந்த சசிகாந்த் என்பவருக்கும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து தற்போது நலமுடன் உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இது குறித்து பேசிய வேலம்மாள் மருத்துவமனை மருத்துவர் செந்தில், சர்க்கரை நோயால் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு மீண்டும் சிறுநீரகம் பாதிப்படையும் என தெரிவித்தார். ஆனால் கணையம் மற்றும் கணையம் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று உறுப்பு அறுவை சிகிச்சை செய்தால் பத்து முதல் பன்னிரண்டு வருடங்கள் வரை ஆரோக்கியமாக வாழலாம் எனவும் கூறினார்.
கிட்னி ஃபெயிலியர் இருந்தால் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் மட்டும் பண்ணிகிட்ருக்கோம். பட் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் கேர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு டைப் ஒன் டயபிட்டிஸ்னால ரீனல் ஃபெயிலியர் போன பேஷண்ட்க்கு வந்து combine pancreas and kidney transplant பண்ணுறது தான் வந்து ஸ்டாண்டர்ட் ஆஃப் கேர். ஸோ அது வந்து இந்தியாவில் வந்து இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இங்கே மதுரை வேலம்மாள் மெடிக்கல் காலேஜில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக த்ரீ பேஷண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு தமிழ்நாட்டில் பேன்க்ரியாஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற ஒரே சென்டர் வந்து நம்ம வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மட்டும்தான்.
வெறும் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுகர் வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ அது வந்து திருப்பி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண கிட்னியை வந்து திருப்பி அதை அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து both pancreas and kidney transplant சேர்ந்து பண்ணும்போது அந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ண கிட்னியோட லைஃப் வந்து ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அந்த சர்ஜரியோட பெனிஃபிட்ஸ், அது மாதிரி ரிஸ்க் எல்லாமே எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ லாஸ்ட் நவம்பரில் வந்து சர்ஜரி எனக்கு நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹவர்ஸ் நடந்தது. ஸோ சர்ஜரி பண்ண உடனே எனக்கு வந்து பேன்க்ரியாஸ் ஸ்டார்டட் ஒர்க்கிங், சுகர்ஸ் நார்மலாக ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து சர்ஜரி பண்ணி எனக்கு ஆல்மோஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்போ இருந்து நான் எந்த இன்சுலின் இன்ஜெக்ஷன்ஸும் எடுத்துக்கல. அதே மாதிரி டயாலிசிஸ் கிரியாட்டினும் இப்போ நார்மலாக இருக்குது. ஸோ டயாலிசிஸும் எனக்கு எதுவும் தேவைப்படல.